என்னப்பா பெயிண்டிங் வேலையெல்லாம் விட்டுட்டு ஜோசியம் பார்க்க போறீங்களா? ஓலைச்சுவடி எல்லாம் கையில வச்சிருக்கீங்க.
என்ன வயசாயிட்டுன்னு ஜோசியக்காரன் நினைச்சுக்கிட்டியா?
என்னது இது, ஓலைச்சுவடி மாதிரி இருக்கு நீங்க பாக்குறது?
இது எல்லா கலரும் இருக்கிறதுனால ஓலைச்சுவடி மாதிரி இருக்கு. பெயிண்டர் அத்தனை பேரும் இது மாதிரி வாங்கி வச்சுக்கிட்டா எந்த பிரச்சனையும் இல்லாம வீட்டுக்காரவங்களுக்கு இந்த கலரை காட்டலாம். அனைத்து கலரும் இருக்கும்.
வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், கண்டிப்பாக நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். இது வந்து பெயிண்டருக்கு மட்டும் இல்லாமல் ஒரு வீட்டுக்கு பெயிண்ட் அடிக்கணும்னு ஐடியா பண்ணுறவங்களுக்கும் இது கண்டிப்பாக யூஸ் ஆகும். வீட்டு ஓனருக்கெல்லாம் ஏசியன் பெயிண்ட்னு மட்டும்தான் சொல்ல தெரியும். ஆனால் ஏசியன் பெயிண்டில் எத்தனை வெரைட்டிஸ் இருக்குன்னு தெரியாது. அவங்க கண்டிப்பாக இது தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. ஏசியன் பெயிண்டில் ராயல், டிராக்டர், அல்டிமா, அஃபெக்ஸ், ACE அப்படின்னு ஒரு அஞ்சாறு வகைகள் இருக்குது. இந்த கார்டிலலாம் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட கலர் தான் இருக்கும். ஹவுஸ் ஓனர்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, இதில் உள்ள கலரு எனக்கு பிடிக்கல, வேறு கலர் காட்டுங்க அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. அவங்களுக்காக தான் ஓலைச்சுவடி போல் எல்லா கலர் உடைய கார்டை நம்ம வாங்கி வச்சுக்கிட்டோம்னா நமக்கும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அடுத்தது ஹவுஸ் ஓனர்கள் பெயிண்டை செலக்ட் பண்ணுற அவங்களுக்கும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். கார்டில் உள்ளதை விட இதில் எல்லா கலருமே இருக்கும். ஒவ்வொரு கலர்லேயும் 50 வகையான கலர்கள் இருக்கும். இதுலேயும் அந்தந்த கலருக்கு அந்தந்த கோடு நம்பர் உண்டு. அந்த நம்பர் எடுத்துகிட்டு போய் நம்ம ஈஸியாக கடையில் பெயிண்ட் வாங்கிக்கலாம். அந்த நம்பரை சொன்னோம்னாலே அந்த கலர் கொடுத்துருவாங்க. இது போன்ற வீடியோவை தொடர்ந்து பார்க்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த சேனலோட நோக்கமே நான் எங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் எல்லாருக்கும் தெரியணுங்கிறதுக்காக தான் நாங்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் வீடியோவாக எடுத்து போடுறோம். இந்த வீடியோ பார்க்குறவங்க உங்களுக்கு ஆல்ரெடி இந்த டீட்டெயில் தெரிஞ்சுன்னா உங்களுக்கு தெரியுமேன்னு விட்டுறாதீங்க. தெரியாதவங்க தெரிஞ்சுக்கட்டும், கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.